வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ உள்ளே வந்த ஆதிரை அதிர்ச்சியில் FJ. அதாவது Bigg Boss Tamil season 9ஓட இதுக்கு வந்து ரீஎன்ட்ரி, வைல்ட் கார்டு ரீஎன்ட்ரி ஆதிரை வந்திருக்காங்க. ஆதிரைக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பலம் இருக்கிறது அப்படின்னு எல்லாரும் நம்புறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அப்படி எதுவும் இல்லைன்னு தான் தோணுது. அதே போல பார்வதிக்கு ஆதிரை அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தாங்கப்பா அப்படின்னு சொல்லி என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு வெளியில போங்க, நீங்க என்ன பண்றீங்களோ அதை தான் பேசிக்கிறாங்க, அதை விட என்ன பெருசா பேசிக்க போறாங்க, போய் வேலையை பாருங்க பார்வதி அப்படின்ட்டாங்க. என்னம்மா இப்படி எல்லாம் பார்வதி கிட்ட பேசுற, பார்வதி யார் தெரியுமா, எங்க அக்காவாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி பலதரப்பட்ட சம்பவங்கள். அதுவும் ஆதிரை உள்ள வந்த உடனே வியானாவும் எஃப்ஜேவும் தனியா போய் ஒரு டிஸ்கஷன்லாம் பண்றாங்க, என்னப்பா நடக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதை பற்றி தான் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ உள்ளே வந்த ஆதிரையால என்ன பிரச்சனை அப்படின்னா, இதுக்கு முன்னாடி முதல் 2 வாரம் இருந்த ஆதிரை அவர்கள் வந்து என்னெல்லாம் பண்ணாங்க, அதுவும் எஃப்ஜேவை தொல்லை பண்ணி ஒரு ரகலை பண்ணி அவன் போய் படுத்துட்டு இருந்தா கூட அவனை போய் எழுப்பி அவனை டார்ச்சர் பண்ணி அவன் தோசை ஊற்றும் போது அவனை டிஸ்டர்ப் பண்ண உடனே அந்த தோசையெல்லாம் தூக்கி போட்டு போனான் அவன். இப்படிதான் நடந்தது, நிறைய விஷயங்கள் நடந்தது. ஆனா அதை வந்து பார்வதிக்கு அப்போ வந்து பெருசா ஆதிரை மேல ஒரு இதுவும் இல்லை. ஆனா இப்ப வாமா கேமர் அப்படின்னாங்க. என்ன கேமர்? ஆமாங்க, உண்மையிலே ஆதிரை நல்லா விளையாடினாங்க, ஆக்சுவலா நல்லா விளையாடினாங்க. பட் அவங்க ஓட்டு குறைஞ்சது காரணம் எஃப்ஜேவோட அவங்க பழகிய விதம் தான். நான் எதுவும் தப்பாலாம் பண்ணலைங்க, நான் அப்படியே என்னங்க பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்ன ஆதிரைக்கு நிறைய வீடியோஸ் இருக்கு, அதை பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனா மக்கள் தான் சரியில்லை, எனக்கு ஓட்டு போடல அப்படின்னு சொல்லி ஜாஸ்மின் கிட்ட எல்லாம் நிறைய பேசியிருந்தாங்க. அது தவறு. ஆக்சுவலா வந்து மக்களை பற்றி புரிந்து கொள்ளாத ஒரு நபராகத்தான் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது. யார? ஆதிரையை சொல்றேன். ஆனா ஆதிரைக்கு வந்து சில விஷயங்கள்ல ஒரு மெச்சூரிட்டி இருக்கும் அப்படின்னு நான் நம்பினேன். ஆனா அவங்க வெளியில வந்து கொடுத்த இன்டர்வியூல வந்து அந்த மெச்சூரிட்டி சுத்தமா கிடையாது அப்படிங்கிறது தான். பட் ஆதிரை வந்து ரொம்ப க்ளோஸா இவருக்கு இருந்தாங்க அப்படிங்கிறச்ச அது வந்து ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணிச்சா அப்படின்னு கேட்டா ஆமாங்க. முதல் வாரம் 2வது இடத்துல ஓட்டிங்ல முதல் இடத்துல இருந்தாங்க, அப்புறம் 2வது இடத்துக்கு வந்தாங்க, அடுத்த வாரம் கடைசி இடத்துக்கு போயிட்டாங்க ஓட்டிங்ல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவங்க கேம் ஓகே தான், கேம் நல்லா இருக்குதுங்க, அந்த பொண்ணு நாமினேஷன்லாம் சூப்பரா பண்ணுச்சு. அதுவும் இவர் அவர் பேர் என்ன, நம்ம வாட்டர்மெலன் திவாகரையும் இவர் அவர் நம்ம சாமியார் அவர் பேர் அவர் மறந்துட்டேன், அவர் 2 பேரையும் வந்து எதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியலையேங்க அப்படின்னு போட்டு நாமினேட் உடச்ச உடனே நாமினேஷன் முதல் இடம் அது ஓட்டிங்ல.
அந்த அளவுக்கு தெளிவா இருந்த பொண்ணு அடுத்த வாரம் எஃப்ஜேவோட போய் லவ் கண்டென்ட் கொடுத்து அவனை கட்டி பிடிச்சி ஏதோ ஒண்ணு பண்ணி தொடக்கூடாததெல்லாம் தொட்டு ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அதெல்லாம் வீடியோ போட்டுட்டு இருக்கானுங்க இதுல சோசியல் மீடியால. ஸோ அதையுமே அவங்க வந்து அப்படிலாம் இல்லைங்க, யாருங்க சொன்னது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க ஆதிரை. சரிங்க, நான் வந்து அவங்க Elimination அப்போ ஞாயிற்றுக்கிழமை Elimination, சனிக்கிழமை ஆதிரை தான் Elimination எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அன்னைக்கு சாயந்தரம் நாம 7:30 மணிக்கு ஒரு இதே மாதிரி லைவ் ஒன்று போடும்போது, இது லைவ்ல ரெக்கார்டட் வீடியோ லைவ்ல போடும்போது ஆதிரை கண்டிப்பா ரீஎன்ட்ரி ஆவாங்க அப்படின்னு எனக்கு ஒரு பட்சி சொல்லிச்சு. நான் அதை அப்படியே சொன்னேன். ஸோ அது கிட்டத்தட்ட நடந்துருச்சு. இன்னைக்கு ஆதிரை உள்ள வந்துட்டாங்க. ஆனா ஆதிரை உள்ள வந்ததுக்கு யாருக்கெல்லாம் அதிர்ச்சி ஆச்சு? கண்டிப்பா எஃப்ஜேக்கு, வியானாவுக்கு, பார்வதிக்கு ஒரு புது விதம். என்னப்பா இது, இந்த மாதிரிலாம் ஆரம்பிச்சாங்க, நம்ம ஐயோ அவங்க தெரிஞ்சு நம்மளை பத்தெல்லாம் தெரிஞ்சு விளையாடுவாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு அச்சத்தோட தான் பார்வதி அவங்க பாக்குறாங்க அப்படிங்கிறச்ச வேற லெவல்ல இருக்கும். பார்வதி ஏதோ கேக்குறாங்க, அதை சொல்றாங்க, நீங்க என்ன பண்ணீங்களோ அதாங்க நடந்துச்சு அப்படின்றாங்க. ஸோ இன்னைக்கு எபிசோட்லயே உள்ள வராங்க. நான் வந்து லேட்டா வருவாங்கன்னு நினைச்சேன், எபிசோட்லயே உள்ள வராங்க. விஜய் சேதுபதி வாழ்த்தி அமைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆதிரை இங்க என்ன இம்பாக்டை கிரியேட் பண்ண போறாங்க, யாருடைய ஆட்டத்தை பாதிக்க போறாங்க அப்படிங்கிறது நான் கடைசியா எஃப்ஜேக்கு வரேன். இப்ப முதல்ல Kani, Sabari, ரம்யா இவங்க கிட்ட எல்லாம் அவங்க நல்லா பழகிட்டு இருந்த ஆதிரை இப்ப எப்படி பழக போறாங்க அப்படின்னா, அதை கனியோட ஆட்டம் எப்படி இருக்கும்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவங்க பெருசா இன்னும் ஓப்பன் அப் ஆகலைங்கிறதால ஓட்டு வர மாட்டேங்குது. ரம்யாவுக்கும் அதே கதை தான். ஆனா சபரியும் ஒரு 5வது 6வது இடத்துல இருக்கிற ஓட்டிங்ல, ஆனா பெரிய அளவுல இம்பாக்ட் அவர் கிரியேட் பண்ணல அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஆனா ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிச்சிங்களா? ஆதிரையை பொறுத்த வரைக்கும் அடிச்சு ஆடக்கூடிய பொண்ணு. ஆனா அந்த எஃப்ஜேவோட பழகின ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அவர் வெளில அனுப்பிச்சாங்க. ஆனா இங்க கனியோ சபரியோ ஆதிரையோ ரம்யாவோ பெருசா அந்த 2 வாரத்துல பெருசா பேசிக்கல, பேசிக்கிட்டாங்க, பட் பெருசா ஒரு கும்பல்ல எல்லாம் இல்லை அவங்க. ஆனா இந்த முறை அந்த கேங்கை உடைக்கிறதுக்காக ரம்யா, இவங்க Sabari, Kani, FJ எல்லாரையும் போட்டு அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குங்க. ரெண்டாவதாக வந்து பார்வதியை வந்து என்ன மாதிரி அடிப்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா பார்வதியோட முழு உருவத்தையும் பார்த்துட்டு வந்திருக்கேன். அதான் பயம் பார்வதிக்கு. ஐயோ இந்த பொண்ணு வந்தா செம அடி அடிப்பால, என்ன பண்றது? அவங்க அந்த பொண்ணு பயப்படுறா. அதுதான் என்ன கேட்டா, வெளில என்ன பேசிக்கிறாங்க என்னை பத்தி அப்படின்னு. அம்மா நீ என்ன பண்ணியோ அதாம்மா அங்க பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுச்சு. ஆமா நான் இருக்கும்போது பாலே இல்லப்பா, இப்ப என்ன பாக்கெட் பாக்கெட்டா பால் வருது, எல்லாரும் குடிச்சிட்டு இருக்கிறீங்க, அப்படியே வார வாரம் வர ஸ்வீட் பண்ணி சாப்பிடுறீங்க, இருங்கடா உங்களை பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அடி அடிச்சாங்க. ஸோ பார்வதியோட அந்த பேட்டர்ன் ஆஃப் இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு உள்ள வந்திருக்கிற ஆதிரை மிக சிறப்பாக விளையாடுவாங்க அப்படின்றது மட்டும் நல்லாவே தெரியுது. ஆனா ஆதிரைக்கு ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, எஃப்ஜேவை அவங்க கண்டுக்காமலே விளையாடணும். அது ஒரு அந்த அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா அது வேற மாதிரி போகும். ஆனா பார்வதியை கண்டுக்கணும். திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன், விக்கல்ஸ் இவங்க எல்லாரையும் அடிக்கணும். அடிச்சு ஆடினாங்கன்னா செம்மையா ஒர்க் அவுட் ஆகும், செம்மையா ஒர்க் அவுட் ஆகும். அது எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்ததுதான். அதுவும் குறிப்பா சுபிக்ஷா நல்ல ஃப்ரெண்டா தான் இருந்தாங்க போறச்ச. ஆனா இப்போ வந்து சுபிக்ஷாவே இறங்கி அடிக்கணும். இறங்கி அடிச்சாதான் அது ஆதிரைக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு மொமெண்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஆதிரைக்கு இருக்கிற 2-3 சவால்கள்ல ஒரு விஷயம், இந்த கூட்டத்தை உடைக்கணும், அதாவது குரூப்பை உடைக்கணும், குரூப்பிசத்தை உடைக்கணும். அதை உடைச்சாங்கன்னா கண்டிப்பா மேல தெரிவாங்க, டாப் 5க்கு கூட வரலாம். ஆனா அதை அப்படி பண்ண மாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குது. அதனால டாப் 5ல நான் வந்து ஆதிரை வைக்கல. இப்போ நான் ஓட்டிங் போட்டிருக்கேன், அதுல வேற மாதிரி எல்லாம் 35, 36,000 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. ஆதிரை அடுத்த வாரமே வெளில போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 வாரம் இருப்பாங்கன்னு தான் தோணுது. அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. ஆதிரை நாமினேஷன்ல வரல, அதுக்கு பிக் பாஸ் ஒரு வேளை பண்ணாம இருக்கலாம். பட் அதை பத்தி நம்ம பின்னாடி பேசுவோம். பட் எனக்கு ஒரு விஷயம் தெளிவானவங்க என்ன, ஆதிரைக்கு FJ என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி. FJ வியானா ரெண்டு பேருமே எடுத்துக்கங்களேன், இவங்க ரெண்டு பேரும் எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க? ஒருவேளை என்ன லவ் தொடர போறாங்களா வியானாவும் எஃப்ஜேவும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம். சரி, FJ வந்து ஆதிரை எப்படி எதிர்கொள்ள போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஆதிரை வந்து அவங்க கிட்ட ஏதோ பேச போனா, இல்ல எதுவும் பேசாத மணி எனக்கு சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னாருன்னா FJ தப்பிச்சிருவாரு. ஆனா அவங்கள்ட்ட முரண்டு பிடிச்சி சண்டை போட்டாருன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா FJ வந்து அடிபடுவாரு. ஒருவேளை அது ஒரு பாசிட்டிவா கூட அமையலாம், இல்லை நெகட்டிவா கூட அமையலாம். ஆனா FJ வந்து தெளிவா இருக்கணும். தெளிவா அடிச்சாருன்னா ஓகே. பட் ஆதிரை வந்து இல்ல உன்னை வெளில அனுப்பிச்சே தீர்வுன்னு வேற மாதிரி ஆட ஆரம்பிச்சாங்கன்னா அது வேற மாதிரி போகும். பட் எஃப்ஜேவோட அவங்க திருப்பியும் லவ் கண்டென்ட் கொடுக்க கூடாது, கொடுத்தாங்கன்னா அவங்க அவுட், அடுத்த வாரமே வெளில போயிடுவாங்க. எஃப்ஜேலாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு ஆட ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பா ஆதிரைக்கு மக்கள் ஒரு இடத்த கொடுப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா அதுல ஒரு இம்பாக்ட் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஸோ FJ வியானாவை ஹேண்டில் பண்ண போறது எப்படி அப்படிங்கிறதா இப்போ ஆதிரையோட பெரிய கொஸ்டினா இருக்கும். நம்ம லைவ் 11 மணிக்கு லைவ் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனா அங்க ஆதிரை வந்து கண்டென்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க, நம்மளால பார்க்க முடியாது ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு. பட் இருந்தாலும் அதற்கு பிறகு ஆதிரை என்ன பேச போறாங்கன்றது நம்ம கண்டிப்பா பார்க்க தான் போறோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். Okay guys, thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி.